வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா நம்ம நடைபயிற்சி வந்து எவ்வாறு துரிதப்படுத்தக்கூடிய ஒரு நிலைன்னு பார்க்கலாம். இது முக்கியமான ஒரு பதிவு, ஸ்கிப் பண்ண வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வயதானவர்களும் சரி, இல்லை நார்மலா இந்த நாற்பது வயது உடைய நபராக இருந்தாலும் சரி, இது ஆண் பெண் இருவரும் செய்யக்கூடிய ஒரு நிலை தான். இப்போ நம்ம பயிற்சியை பார்க்கலாம். இது போல ஒரு சேர் வைத்துக் கொள்ளலாம், தவறு இல்லை. இப்படி குடிச்சிட்டு கீழே ரைஸ் பண்றோம். ஒரு பத்து எண்ணிக்கை செய்யலாம். போகும்பொழுது மூச்சு காத்து இழுப்போம், இங்க வெளியில வரும். பத்து எண்ணிக்கை செய்யலாம். இதுலயே ஒரு காலை மடக்கிட்டு இதுல செய்யும் பொழுது உங்களுடைய அந்த நடை என்பது பாத்தீங்கன்னா அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலையா பார்க்கலாம். இப்போ நம்ம சாதாரணமா நடக்கும் பொழுது இந்த இடத்துல உங்களுக்கு வலி வரும். அதே போல இந்த இடத்துல உங்களுடைய குதிகால் பகுதி, அதே போல ஜாயின்ஸ்ல பெயின் வரும். இப்போ இது போல இந்த பயிற்சி மேற்கொள்ளும் பொழுது அந்த வலி என்பது சரி செய்யக்கூடிய ஒரு நிலையா பார்க்கலாம். இது வயதானவர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு பயிற்சியா பார்க்கலாம். இதுல இந்த பயிற்சி பார்த்தோம். அதே போல நீங்க சேர்ல இது போல அமர்ந்து கொண்டு ஜஸ்ட் கால்களை இப்படி ரைஸ் பண்ணலாம். இதுல ஒரு பத்து எண்ணிக்கை செய்யலாம். அதே போல இந்த நிலை ஒரு பத்து எண்ணிக்கை. இது சாதாரண நம்ம ஷோல்டர் லெவல்ல இருக்கும். இருந்துட்டு உங்களால இப்ப இண்டிவிஜுவலா நிக்க முடிஞ்சா நிக்கலாம், அப்படி இல்லைன்னா வித் வால் சப்போர்ட்டோட நம்ம செய்யலாம், தவறு இல்லை. சாதாரணமா இது போல நில்லுங்க, ஒரு பத்து எண்ணிக்கை செய்யலாம். அதன் பிறகு இப்படி உயர்த்திட்டு கையை கொண்டு போகலாம். இதுல ஒரு பத்து எண்ணிக்கை இருக்கலாம். சாதாரண மூச்சு. இதுல உங்களுடைய பாதத்துக்கும் வலுவூட்டக்கூடியது சொல்லலாம், மூட்டுக்கும் ஸ்ட்ரென்தன் தரக்கூடியது, உங்களுடைய எலும்புக்கும் வலுவூட்டக்கூடிய ஒரு நிலை. இப்போ இது போல இந்த பயிற்சிகள் செய்யும் பொழுது உங்களுடைய கால்களுக்கு ஸ்ட்ரென்தன் தரக்கூடிய ஒரு நிலைன்னு பார்க்கலாம். இப்போ இதுலயே இன்னொரு நிலை பார்க்கலாம். இதுல கைகள் மேல போகும் பொழுது மூச்சு காத்து இழுப்போம், டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து வெளியில வரும். இது வந்து நின்ற பாதாசனம். இதுல நம்ம வந்து வித் வால் சப்போர்ட்டோட செய்யலாம். இது நீங்க செய்யும் பொழுது உங்களுடைய, அதாவது நம்முடைய பாதத்திலிருந்து உங்களுடைய ஷோல்டர் பகுதி வரைக்கும் ஸ்ட்ரென்தன் வரக்கூடிய ஒரு நிலைன்னு பார்க்கலாம்.
ஒரு இருபது எண்ணிக்கை இரண்டு சுற்றுகள் செய்யலாம். ஆரம்பத்துல வால் சப்போர்ட்டோட செய்யணும். இது முதுகு வலிக்கு ரொம்ப நல்லது, மூட்டுக்கு ரொம்ப நல்லது, உங்களுடைய பாதத்துக்கும் ரொம்ப நல்லது. அதாவது ஒரு விருட்சத்தை போல இருக்கிறதுனால ஒரு மரமுடைய தோற்றம், அதனால விருட்சாசனம் சொல்லலாம். இதுல ஒரு இரண்டு சுற்றுகள் செய்யலாம். இது நம்ம சிம்பிளா சொன்ன ஒரு பதிவு தான். இதுல நம்ம வந்து அந்த வயதானவர்களும் சரி, நம்ம நடக்கும்போது சில உடம்புல வந்து நடுக்கம் வரக்கூடிய ஒரு நிலையை பார்க்கலாம். அப்போ இது போல பயிற்சிகள் மேற்கொள்ளும் போது அதை தவிர்க்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இது காலையில ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை தாராளமா செய்யலாம். இது நம்ம வந்து ஆசனம் பார்க்கும் பொழுது உணவு உண்ட பிறகு செய்வதென்றால் ஒரு மூன்றரை மணி நேரம் கழித்த பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் கழித்த பிறகு இந்த பயிற்சி என்பது செய்யலாம். நம்ம போட்ட பதிவு உங்களுக்கு பிடிச்சி இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். அதே போல ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு எதனா சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ஸ்ல கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்றேன். நன்றி, வணக்கம்.